நூறில் தொண்ணூறு பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த gas trouble அப்படின்றது பெரிய பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கு. பப்ளிக்ல ஒரு இடத்துல போக முடியல, நாலு பேர் கூட நின்று பேச முடியல, ஏப்பம் வந்துட்டே இருக்கு, வாயு பிரியுது, ரொம்ப வயிறு உப்புசமாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்குது. ரிப்பீட்டடாக ஏன் இந்த ஏப்பம் வந்துட்டே இருக்குது, இது வந்து ஒரு நோயா இல்லை அறிகுறியா அப்படின்றது ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் கேஸ் ட்ரபிள்னா என்ன, இது எதனால வருது, இதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி ரெக்கவர் பண்ணுறது அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். நான் சொல்கிற அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக ஒரு செவன் டேஸ்லேயே வந்துட்டு உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அந்த மாற்றத்தை நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். I'm Doctor Jency, Ayurveda physician. இப்போ gas trouble வர்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து அதிகப்படியான காற்றை வந்து உள்ள முழுங்குறது தான். காற்றை எப்படி முழுங்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சாப்பிட்றது, வேக வேகமாக சாப்பிட்றது, டிவி பார்த்துட்டே சாப்பிட்றது, இல்லை பேசிட்டே சாப்பிட்றது. சாப்பிட்ட உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் போய் படுத்துருவாங்க. இல்லைன்னா சாப்பிட்ட உடனே வந்து ஃப்ரூட்ஸு இல்லைன்னா ஸ்வீட் ஏதாவது பழம் சாப்பிட்டா உடனே ஜீரணமாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் எடுத்துப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து தவறான விஷயம். இந்த மாதிரி எதுவும் எடுத்துக்கூடாது. சிவிங்கம் வந்துட்டு மென்னுட்டே இருப்பாங்க, ஏதாச்சும் பபிள் கம் ஏதோ ஒன்று வாயில போட்டு மென்னுட்டே இருக்கும்போது எக்ஸஸாக வந்து நம்ம காற்று வந்து உள்ள அதிகமாக போகுது. இந்த மாதிரி காற்று அதிகமாக போகிறதுனால இது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட நம்மளோட உணவு குழாய் வயிறு பகுதியில் வந்துட்டு இது எக்ஸஸாக தேங்கி நிற்கிறது தான் வந்து ஏப்பமாக வெளியே வருது. இது மட்டும்தான் ரீசனா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. இன்னொன்று வந்து நம்மளோட ஜீரண சக்தி வந்துட்டு குறையிறது. நம்ம சாப்பிட்ற உணவு வந்துட்டு ப்ராப்பராக ஜீரணம் ஆகாததான் வந்துட்டு ஒரு ரீசனாக இருக்குது. எதனால இந்த ஜீரண குறைபாடு ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மலாக வந்துட்டு நம்மளோட உணவு வந்துட்டு டைஜஸ்ட் ஆகுறதுக்கு ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் வந்து தேவைப்படுது. ஸோ இந்த ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் வந்து குறையிறதுனால ஹைப்போ அசிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னா, நார்மலாக நம்ம வந்து ஏதாச்சும் ஹெவி மீல்ஸ் ஏதாவது எடுத்த உடனே வந்துட்டு சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜெலுசில் இதெல்லாம் சாப்பிடுவோம். ஸோ லைட்டாக நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி இருந்தாலே உடனே ஆன்டாசிட்ஸ் வந்து சாப்பிட்டுறது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிறது, அதெல்லாம் ரொம்ப ஸ்பைசி உணவுகள் எடுத்துட்டு இருக்கிறது, ரொம்ப உப்பு அதிகமாக இருக்கிற உணவுகள் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆசிட் செக்ரீஷனை வந்து குறைக்குது. ஸோ இது குறையிறது காரணமாக என்னாகும் அப்படின்னா நம்ம உணவு வந்து ப்ராப்பராக ஜீரணமாகாது, அதை வந்து செரிக்கக்கூடிய தன்மை வந்து அதுக்கு இருக்காது. ஸோ இதனால தான் வந்து என்ன ஆகும்னா இந்த உணவு வந்து அப்படியே நம்ம பெருங்குடல்ல வந்துட்டு தங்கிட்டு ஏப்பமா வயிறு உப்புசமா இந்த மாதிரி மாறுறது. ஸோ இதை தான் வந்து நம்ம gas trouble அப்படின்னு சொல்றோம். இது மட்டுமே ரீசன் கிடையாது. நம்ம உணவுகள் வந்துட்டு எந்த மாதிரி எடுத்துக்கிறோமோ அதனாலேயே நமக்கு இந்த gas trouble வருது. மேக்ஸிமம் என்ன அப்படின்னா நம்ம வந்துட்டு அவுட் சைடில் சாப்பிட்றோம், ரொம்ப ஸ்பைசியாக ரொம்ப சால்ட்டியாக இந்த மாதிரி சாப்பிட்றோம், ரொம்ப ஆயிலி ஃபுட் எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், ப்ராசஸ்டு ஃபுட் இதெல்லாம் தான் நம்ம அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு சில உணவுகள் வந்து ஒரு சிலருக்கு வயிற்றுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பால், வேர்க்கடலை இதெல்லாம் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் பால், பால் சம்பந்தமான பொருள் எது எடுத்தாலுமே அவங்களுக்கு வந்து அந்த டைஜஷன் ப்ராப்பராக நடக்காது. அப்புறம் இந்த மைதா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து சாப்பிட்டாலே உடனே அவங்களுக்கு வந்து இந்த பிளாட்டிங் ஃபீல் ஆகும், இல்லைன்னா ஏப்பம் வரும், இல்லைன்னா ஒரு மாதிரி கான்ஸ்டிபேஷன் ஃபீல் ஆகும். ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு இந்த கேஸ் ட்ரபிளுக்கான ஒரு ரீசனாக இருக்குது. இப்போது இந்த gas trouble எதனால வருது, அது அதோட ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த gas trouble வந்தவங்களுக்கு நம்ம இதை எப்படி வராமல் தடுக்கிறது, இல்லை வந்தால் எப்படி நம்ம அதை வந்து க்யூர் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். தடுக்கும் முறைகள் அப்படின்னு பார்த்தோன்னா நான் மேலே சொன்ன ரீசன்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ வந்து வேக வேகமாக சாப்பிட்றது, சுவிங்கம் மென்னுட்டே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். அது மாதிரி இந்த ட்ரிகரிங் ஏஜென்ட்ஸ், பால் பால் சம்பந்தமான பொருட்கள், இந்த க்ளூட்டன் ரிச் ஃபுட்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். எல்லாரும் நினைப்பீங்க எல்லாத்துக்குமே டயட் வந்துட்டு நம்ம வந்து ஃபைபர் நிறைய சாப்பிடுங்க, கீரை சாப்பிடுங்க, இதெல்லாம் சொல்கிறோம். ஆனால் வந்து இதுக்கு மட்டும் நீங்கள் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்களேன்னு யோசிப்பீங்க. பட் இது வந்து சுத்தமாக தவிர்க்கணும் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இதை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணி பார்த்துட்டு எந்த பொருள் உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரிகர் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை கம்மி பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த gas trouble நமக்கு ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து நார்மல் டயட்டுக்கு மாறிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டைஜஷன் வந்து ப்ராப்பராக நடக்கிறதுக்கு அந்த ஆசிட் செக்ரீஷன் தான் பெஸ்ட் அப்படின்னு சொன்னேன். அந்த ஆசிட் செக்ரீஷனை எப்படி கூட்டுறது? ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹைப்போ அசிடிட்டி இருக்கா இல்லை ஹைப்பர் அசிடிட்டி, ஆசிட் வந்து கூடுதலாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் இந்த ஆன்டாசிட்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த gas trouble இருக்கிறவங்க அதிகமாக உணவில் என்னெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது ஹைப்போ அசிடிட்டியா ஹைப்பர் அசிடிட்டியா அப்படின்னு சொன்னேன். ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. நார்மலாக ஜெலுசில் போடுறதுக்கு முன்னாடி ஹைப்போ அசிடிட்டியா ஹைப்பர் அசிடிட்டியான்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. ஹைப்போ அசிடிட்டினா ஆசிட் கம்மியாக இருக்கிறது, ஹைப்பர் அசிடிட்டினா அதிகமாக இருக்கிறது. அதிகமாக இருக்கிற கண்டிஷனில் நீங்கள் ஆன்டாசிட் அதாவது ஜெலுசில் போடுறது நல்லது. இப்போ கம்மியாக இருக்குது அப்படின்னா போட்டிங்கன்னா இன்னும் குறையதான் செய்யும். ஓகேவா? அப்போது இந்த இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மார்னிங் எம்டி ஸ்டமக்கில், அதாவது காலையில் எந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் சுடு தண்ணியில் ஒரு spoon baking soda baking soda போட்டுட்டு அதை வந்து நீங்கள் குடிக்கணும். குடிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு உள்ள உங்களுக்கு வந்துட்டு இந்த ஏப்பம் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹைப்பர் அசிடிட்டி அப்படின்னு அர்த்தம். அஞ்சு நிமிஷம் ஆகியும் உங்களுக்கு வந்து ஏப்பம் வரவே இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஆசிட் செக்ரேஷன் கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நீங்கள் இது மூலமாக நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போது இந்த gas trouble வந்தவங்க நம்ம உணவில் என்ன பொருள் என்ன உணவுப் பொருட்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இஞ்சி. இஞ்சி வந்து டீயாவோ இல்லை இஞ்சி சாறாவோ எடுத்துக்கிறது ரொம்பவே பெட்டரான ஒரு விஷயம். இஞ்சியில் வந்து anti oxidants, anti inflammatory property இதெல்லாம் வந்து நிறையவே இருக்கிறதுனால அது வந்து நம்மளோட டைஜஷனே இம்ப்ரூவ் பண்ணுது, நம்மளோட கட் ஹெல்த்துக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இஞ்சி அதிகமாக சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக பார்த்தோன்னா மஞ்சள். மஞ்சள் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம்.
அப்புறம் எப்பவுமே சாப்பிட்ட உடனே வந்துட்டு நார்மலாக தண்ணி குடிக்கிறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். ஒரு சிலர் வந்தெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது தண்ணி குடிப்பாங்க, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ சாப்பிட்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணும். இல்லை அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா வந்து தண்ணி குடிச்சிக்கலாம். ஜீரக தண்ணி அதிகமாக எடுத்துக்கலாம். இந்த கொத்தமல்லி விதை வந்துட்டு ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்துக்கலாம். சோம்பு இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடலாம். ஹோட்டல்ஸில் சாப்பிட போனோம்னா அங்கே வந்து சோம்பு வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து நம்மளோட டைஜஷனை வந்து ப்ராப்பர் பண்ணுறதுக்கான எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் அதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உணவுப் பொருட்களை வந்து நம்ம அதிகமாக வந்து உணவில் சேர்த்துக்கலாம். இப்போது நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ரெகுலராக வந்துட்டு ரொட்டீனாக டெய்லி வந்து பண்ண வேண்டிய விஷயம். இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது உங்களோட மெட்டபாலிசமும் வந்து இம்ப்ரூவ் ஆகும், உங்களோட டைஜஷன் கெப்பாசிட்டியும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ப்ராப்பராக டைஜஷன் நடக்கிறதுனால இந்த gas trouble problem இருக்காது. ஸோ இப்போ வந்துட்டு gas trouble வந்துருச்சு, அது எப்போவுமே ரொம்ப இரிட்டேட்டிங்காகவே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு தான் நான் சொல்ல போகிறேன் இந்த டிப்ஸை. இந்த டிப்ஸை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து இந்த gas trouble அப்படின்றது இருக்கவே இருக்காது. ஒரு ஸ்பூன் சோம்பு, அதே மாதிரி ஒரு ஸ்பூன் தனியா ப்ளஸ் அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், இந்த மூணையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறணும். இது கொதிச்சு இறக்குனதுக்கு அப்புறமா ஒரு இளம் சூடு இருக்கும்போது half teaspoon honey add பண்ணி எப்போவுமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு சாப்பிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை வந்து எடுத்துகிட்டு வரணும். ஸோ இதை ரெகுலராக குடிக்கிறது மூலமாக இந்த gas trouble அப்படின்ற இஷ்யூ வந்துட்டு நமக்கு இல்லாமலே ஆயிரும். ஸோ இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது இந்த gas trouble இஷ்யூஸ்லேருந்து நமக்கு ஈஸியாக வெளியே வந்துடலாம். அடுத்ததான் என்ன டிப் அப்படின்னு பார்த்தோன்னா, இது ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்க இதை வந்து டெய்லி வந்து எடுத்துக்கலாம். டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் வந்துட்டு ஒரு one teaspoon apple cider vinegar, ஒரு ஹாஃப் டம்ளர் ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி டெய்லி எடுத்துகிட்டு வரணும். ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக எடுக்கும்போது உங்களோட டைஜஷன் வந்து ப்ராப்பர் ஆகுறதும் இந்த gas trouble இஷ்யூஸ்லேருந்து வர ரிலீஃபே வந்து நீங்களே வந்து ஃபீல் பண்ணலாம்.